இயேசு இம்மானுவேல் என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று. இது தேவனுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறது, அதாவது நெருங்கியிருத்தல், உடனிருத்தல் மற்றும் நம் வாழ்வில் பங்கு பெறுதலை காட்டுகிறது. தேவன் ஒருவரோடு இருக்கும்போது எல்லாம் மாறுகிறது. வேதம் யோசேப்பை பற்றி, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான் என்று கூறுகிறது. ஆதியாகமம் முப்பத்தொன்பது இரண்டு. யோசேப்பின் வெற்றி சரியான சூழ்நிலைகளால் வரவில்லை. அவர் காட்டிக் கொடுப்பு, அடிமைத்தனம் மற்றும் சிறைத்தனம் ஆகியவற்றை எதிர்கொண்டார். ஆனாலும் தேவனுடைய பிரசன்னம் ஒருபோதும் அவரை விட்டு விலகவில்லை. கடினமான இடங்களில் கூட தேவனுடைய பிரசன்னம் தயவு, ஞானம் மற்றும் பதவி உயர்வுகளை கொண்டு வந்தது. அதேபோல நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில் இம்மானுவேல் உங்கள் யதார்த்தமாக மாறுகிறார். தேவன் உங்களுடன் மற்றும் உங்களுக்குள் வசிக்க வருகிறார். வெற்றி என்பது வசதி அல்லது எளிமையால் வரையறுக்கப்படுவதில்லை. ஆனால் ஒவ்வொரு காலத்திலும் தேவன் உங்களுடன் நடப்பதன் மூலம் வரையறுக்கப்படுகிறது. தேவன் உங்களுடன் இருப்பதால் நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை, ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லை, ஒருபோதும் நம்பிக்கையற்றவர்களாக இல்லை. தேவனுடைய பிரசன்னம் எங்கிருக்கிறதோ அங்கே வெற்றி தொடரும். கிறிஸ்துவில் தேவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை அறிந்து நீங்கள் நம்பிக்கையுடன் வாழலாம். மேலும் நீங்கள் உண்மையிலேயே வெற்றியுள்ளவர்களாக இருக்க முடியும்.